Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு வந்திருக்கேங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் அவரை இன்னும் இப்போ கொஞ்சம் காற்று காலமாக அதிகமாக இருக்கிறனால அவ்வளோ அப்படியே எட்டமே தெரியாமல் அவ்வளோ பூக்கள் இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் பூ உதிர்ந்துருக்காங்க, ஆனாலும் நிறைய பூக்கள் இருக்காங்க. ஸோ இது வந்து காற்றுல உதிர தான் செய்யும். அது மட்டும் இல்லை, கீழே வேற தொப்பு தொப்புன்னு இந்த காற்றுக்கு விழுந்துடுறனால கூட கொஞ்சம் டேமேஜ் ஆகுறாங்க. ஆனாலும் நிறைய பூக்கள் இருக்குதே, நீங்கள் உங்கள் அவரை செடிக்கு அதிகமாக பூக்கள் பூக்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஒரு சகோதரி. அதற்கான ஒரு பதிலான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம வீட்டில் 2 வருஷமாகவே 365 நாள் 365 நாளாகவே ஃபுல்லாக எப்போவுமே வந்து செடி அவரை நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம வந்து இதில் ஒரு வந்த உடனேயே அடுத்து நம்ம இது முடியறதுக்குள்ளே அடுத்து நம்ம வந்து இன்னொரு செடி உருவாக்கிடுவோம். அது மட்டும் இல்லை, ஃபுல்லாக காய்ப்பு முடிஞ்சதுக்கப்புறமும் ஃபுல்லாக ப்ரூன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா திருப்பியும் அது வளர்ந்து தழுத்து காய் வரும். திருப்பி அப்படியே ஒரு 3-4 தடவை நம்ம ப்ரூன் பண்ணிவிட்டு திருப்பி வளர்த்து அதுக்கப்புறம் வந்து காய் குறையும், அப்பமும் நிற்காது. அப்போ வந்து நம்ம எடுத்து போட்டுடலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமான அழகான அதிக அறுவடையை கொடுக்கக்கூடிய இந்த செடியை வரை பூக்கள் ஏன் அதிகமாக நம்ம வீட்டில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணங்களை பார்க்கலாம். முதல்ல வந்து மண் கலவை அப்படின்னு தாங்க சொல்லுவேன். எப்போ என்ன செடினாலும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் பெஸ்ட்டான சாயில் மிக்ஸு தாங்க. அது என்ன மாதிரி அப்படின்னாக்க, நான் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் அதை தான் நான் சொல்லியிருப்பேன். சாதாரண தோட்டத்து மண் பக்கத்துலேருந்து அள்ளிக்குவோங்க. அதுக்கப்புறம் அதே அளவுக்கு தொழு உரம், அது மாட்டுச்சாணம் அல்லது ஆட்டுச்சாணம், அப்புறம் அதே அளவுக்கு தேங்காய் நார், இந்த மூணுமே ஒரே ரேஷியோவில் 1:1:1 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் நம்மளோட மண் கலவை இருக்கும். அதோட நம்ம இப்போ ஒரு தடவை ஒரு 10 தொட்டிக்கு நம்ம வந்து மண் கலவை போடுறோம் அப்படின்னாக்க நம்ம வந்து ஒரு கிலோ வேப்ப முன்னாக்கு அதோட மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் கலக்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக கலக்குவாங்கங்க. அந்த கலக்கிறதுலையே அவ்வளோ தூரம் அது வந்து நல்லா இதாகிடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் உடனே விதை போடாமல் கொஞ்ச நாள் தண்ணி டெய்லி ஊற்றி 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 கொஞ்ச நாள் வச்சுருந்து ஒரு 10 டேஸோ 1 மந்த்தோ, 1 மந்த்தெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா ஆகிடும் மண். பட் டைம் இல்லைன்னா ஒரு 10 டேஸ் அந்த மாதிரி வச்சுருந்து அதுக்கப்புறம் விதைகள் போடணும். விதைகள் போடும்போது எப்போவுமே வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் தண்ணியில் ஊற போட்டாவது, ஏன்னா பெரிய விதைகள் பார்த்திங்களா, அதனால் தண்ணியில் ஊற போட்டு வைக்கிறது பெஸ்ட்டு. இல்லை புளிச்ச மோர், அப்படி இல்லை அப்படின்னாக்க மீன் அமிலம், பஞ்சகாவியம் இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பயிர் ஊக்கியோட ஊற வச்சுட்டு அதை கொண்டு வந்து மாலை பொழுதுல மட்டும்தான் விதைகள் போடணுங்க. நல்ல வெயில் மாலைன்னொன்னே 4 மணி 5 மணிக்கு வரக்கூடாது. 6-7 மணிக்கு மேலே 8 மணி 9 மணிக்கு கூட நீங்கள் விதைகள் போடலாம். அப்படி விதைகள் போடும்போது தான் மண்ணினுடைய அந்த சூடெல்லாம் குறையும். நல்லா தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா விதைகளை போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விடுவாங்க. நல்லா தண்ணி ஊற்றி ஈரமாக்கி அந்த மண்ணை குளிராக்குனதுக்கு அப்புறமா விதைகளை போட்டு விடுங்க. போட்டு விட்ட 3வது நாளில் அது முளைக்க ஆரம்பிக்கும். முளைச்சதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, நல்ல முளைப்பெல்லாம் வந்து நல்ல செடிகள் நல்லா வந்ததுக்கு வரைக்கும் நம்ம எதுவுமே கொடுக்கறதில்ல. நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்க அந்த மண் கலவையே போதுமானது. பூக்களெல்லாம் பூக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கு சத்துக்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தொழு உரம் கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு போட்டு விடுவேங்க. கொஞ்சம் தாராளமாக ஒரு 2 கை அளவுக்கு போட்டு விடுவேங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அது பூக்க ஆரம்பிச்சிடும். பூக்க ஆரம்பித்த உடனே நம்ம வந்து ஐயையோ பூத்துட்டா உடனே காய் வரணும் காய் வரணும்னு கண்டிப்பாக எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு ஃபுல்லாக பூத்து அப்புறம் உதிரும், அப்புறம் ஒரு தடவை ஃபுல்லாக பூத்து உதிரும். இப்படி ஒரு 2 டைம்ஸ் ஆகுது எல்லா செடிகளுமே பூத்து உதிர்ந்து அதுக்கப்புறம் தாங்க நல்லா வரும். பூக்கிற செடிகளெல்லாம் பூக்களெல்லாம் காய்களாகணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. பூத்த உடனேயே காய்களாகணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. இது அவரைக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிகளுக்கும் இதுதான் தன்மை. சரி, இந்த பூக்களெல்லாம் அவ்வளோ உதிர்ந்து போயிருமானா இடையில இடையில ஒரு காய் 2 காய் இருக்க தான் செய்யும், அதை நம்ம பறிச்சுப்போம். ஆனால் அதுக்கப்புறம் அது வந்து காய்க்க ஆரம்பிக்கும் பாருங்களேன். அப்போ வந்து அவ்வளோ காய்கள் நம்ம வீட்டில் ஒரு 4 தொட்டி வச்சுருக்கோம் அப்படின்னாக்க சாம்பார் வைக்கிற அன்னைக்கெல்லாம் ஒரு 10 காயும், பொரியல் வாரத்தில் ஒரு நாள் வைக்கிற அளவுக்கும் நமக்கு கண்டிப்பாக அவரைக்காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும் இந்த 4 தொட்டியிலேருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூக்கள் 2 தடவை உதிர்ந்துச்சு. 3வது தடவை நம்ம பூக்கள் வர ஆரம்பிக்கும் போது நல்ல உங்கள் வீட்டில் தேமோர் கரைசல் இருக்குன்னா அதை இது பண்ணுங்க. பட் நான் தேமோர் கரைசல்லாம் இது வரைக்கும் தயார் பண்ணதில்லைங்க. எனக்கு அதுக்கு நேரமும் இல்லை, பொறுமையும் இல்லை. ஸோ நான் புளிச்ச மோர் நல்லா ஒரு 4-5 நாள் புளிக்க வச்சுட்டு அந்த மோரை தாங்க தெளித்து விடுவேன் அந்த செடிக்கு மட்டும். அழகாக அதுக்கப்புறம் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள் நம்மளோட பராமரிப்பு எல்லாம். அதுக்கப்புறமா ஒரு 1 மந்த்துக்கு ஒரு தடவை மீன் அமிலம் தெளிச்சிடுவோம். ஏதாவது ஒரு பயிர் ஊக்கி, ஏன்னா நம்ம வீட்டில் பூச்சி தாக்குதலே இல்லாமல் எல்லாமே இருக்காங்க அப்படின்னா நினச்சேன்னா எனக்கு டைம் இருந்ததுன்னா இந்த செல்லக்குட்டிங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து ரொம்ப ஆசையாக இருந்தோன்னா ஏதாச்சும் பிள்ளைங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுப்போம்ல, அது மாதிரி யோசித்து எப்போயாவது தோணுச்சுன்னா ஒரு மீன் அமிலத்தை தெளிச்சு விடுவேன். வார வாரம் தெளிப்பேன், 10 நாளுக்கு ஒரு தடவை தெளிப்பேன், 1 அப்படிலாம் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் எந்த ஒரு விதிமுறைகளும் கிடையாதுங்க. எனக்கு தோணுனா திடீர்னு பார்த்தாவே ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு, பசுமையாக இல்லையே நம்ம தோட்டம் அப்படின்னு தோணுச்சுன்னா, அதாவது பச்சை கொஞ்சம் கம்மியாச்சுன்னா உடனே நான் வந்து மீன் அமிலத்தை ஸ்ப்ரே பண்ணுவேங்க. அதெல்லாம் ரொம்ப ரேராக அப்பப்போ தான் இருக்கும். இவ்வளோ தாங்க நம்மளுடைய பராமரிப்பு. ரொம்ப ஆஹோ ஓஹோ அப்படின்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. இந்த அளவுக்கு நீங்கள் தொழு உரம் தான் நம்முடைய தோட்டத்தினுடைய சூப்பரான ஹார்வெஸ்ட்டுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தினுடைய பசுமைக்கு காரணம் மீன் அமிலம். ஸோ இது ரெண்டும் தான். ஸோ இதை ரெண்டை வச்சுக்கிட்டே மாடி தோட்டம் எவ்வளோ இல்லை, 500 நான் 400 வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் 1000 செடிகளை கூட அழகாக மெயின்டைன் பண்ணலாம். வார வாரம் இது பண்ணணும், இதுக்கு இது பண்ணணும், அதுக்கு அது பண்ணணும் அப்படின்னா வச்சோம்னா கண்டிப்பாக யாரும் மாடி தோட்டம் வைக்கவே மாட்டீங்க. ரொம்ப கடினம், இது எப்படி நம்ம செய்கிறது, நம்மளால் முடியாது, நம்ம ஒர்க் பண்ணுறோம், இந்த மாதிரி பல காரணங்கள், இல்லை எனக்கு உடம்பு ஒத்துழைக்கலை இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாடி தோட்டத்தை கைவிட்டுருவோம். ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியாக மெயின்டைன் பண்ணி நம்ம வீட்டில் நம்ம தினம் தினம் ஈல்டு எடுத்துகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்களும் ஈல்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே வாழ்த்தி, எல்லோரும் மாடித்தோட்டம் வைக்காதவங்க உடனடியாக வைங்க, வச்சவங்க ஈஸியாக மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஆடிப்பட்டத்துக்கு நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டிங்களாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட ஃபேமிலியோடு இன்னும் சேராமல் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நம்மளோட Jaya's Garden ஃபேமிலியில் ஒரு 600 பேர் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க அந்த குழுவில் நீங்கள் சேருங்க. அந்த குடும்பத்தோடு இணைஞ்சு அவங்க கொடுக்கக்கூடிய இலவச விதைகளை பெற்று பயன்பெறுங்க. நானுமே வந்து இந்த ஆடிப்பட்டத்துக்கு ஒரு 8 விதைகள், காய்கறி விதைகள் எல்லாருக்குமே கொடுக்குறேங்க, நமக்கு கவர் அனுப்பினவங்களுக்கெல்லாம். ஸோ நிறைய பேர் நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் பார்க்காம எனக்கு வேணும் வேணும் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க. நான் எப்படி கமெண்ட் வழியாகவே உங்களுக்கு விதை கொடுக்க முடியுமா? நம்மளுடைய விதை கொடுக்கும் முறை என்ன, இதனுடைய விதிமுறைகள் என்ன, எப்படி எப்படி என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நம்மளுடைய வீடியோஸ் ப்ரீவியஸ் வீடியோஸில் இருக்குது. ஸோ செல்ஃப் அட்ரஸ் கவர் அப்படின்னு சொன்ன உடனே உடனே செல்ஃப் அட்ரஸ் அப்படியே நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறாங்க. செல்ஃப் அட்ரஸ் கவர் அப்படிங்கிறத பார்க்குறதில்ல, அதை எப்படி அனுப்பணும்னு கூட தனி லாங் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணி பயன்பெறுங்க. நம்மளோட 600 உறவுகளும் இலவசமாகவே விதைகள் கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட குரூப்பில் நம்ம ஃபேமிலியோட இணைஞ்சிட்டிங்கன்னா இனி அதுக்கப்புறம் மாடி தோட்டத்துக்காக எந்த ஒரு காசும் நீங்கள் செலவு பண்ண தேவைப்படாதுங்க. எல்லாமே இலவசமாக. ஆனால் அதுக்காக உடனே எனக்கு ஒரு 500 தொட்டி வைக்கணும், 500 விதைகள் வேணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் பண்ண டெவலப் பண்ண ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற அத்தனையும், நானெல்லாம் நினைக்காதது கூட எனக்கு கிடைக்குதுங்க. நினச்சது மனசில் தான் நினச்சிருப்பேன், வீடு வந்து சேர்ந்துருங்க. அந்த அளவுக்கு அன்பு உறவுகளை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்களும் பயன்பெறணும்னா உடனே Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து நம்மளோட பயணிங்க. அப்படியே என்ன என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு கமெண்ட்டும் லைக்கும் கொடுத்துருங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you. Happy gardening. Take care. Bye bye. See you.